பேச்சுப்போட்டி உரை தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும். ஸ்டாப்வாட்ச் நேரம் சுமார் மூன்று நிமிடங்கள். வணக்கம் மாணவர்களே, ஆசிரியர்களே மற்றும் மதிப்பிற்குரிய நடுவர்களே. நான் இன்று பேசப்போகும் தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும், நம் தமிழரின் அடையாளத்தை சுமந்து செல்லும் ஒரு புனிதமான கருத்து. பசுமை என்பது வெறும் மரங்கள், பூங்காக்கள் அல்லது பசுமை நிலங்கள் அல்ல. அது ஒரு உயிரின் இருதய துடிப்பை போல நம் உலகை வாழவைக்கும் மூலதனம். மரங்கள் நமக்கு பரிசளிக்கின்றன ஆக்சிஜன், பசுமை நிலங்கள் நம்மை தொட்டு வாழும் உணவுகளை தருகின்றன. நதி, மழை, காற்று இவை அனைத்தும் பசுமையின் அடிப்படைகள். இப்போது பாரம்பரியத்தை பற்றி பேசலாம். பாரம்பரியம் என்பது ஒரு சமூகத்தின் கலாச்சார பொக்கிஷம். நம் முன்னோர்கள் நமக்கு பாரம்பரியமாக விட்டுச் சென்ற நல்லொழுக்கங்கள், விழாக்கள், கிராமத்து வாழ்வியல், இயற்கையை மதிக்கும் பழக்கங்கள், சுயசார்பான உணவு முறைகள், மூலிகை மருத்துவங்கள் இவை அனைத்தும் நம்மை ஒருவரைப் போல அல்லாமல் தமிழராக உயர்த்துகின்றன. இந்த இரண்டையும் இணைக்கும் ஒரு அழகான பாலமாக நாம் பார்க்க வேண்டும். பாரம்பரியம் என்பது இயற்கையுடன் இணைந்த வாழ்வியல். மரங்களை வழிபடும் மரபு, மழையை வரவேற்கும் விழாக்கள், நிலத்தை தொட்டு நன்றி கூறும் விவசாய வாழ்க்கை இவையெல்லாம் பசுமையை சார்ந்த பாரம்பரியங்களே. நாம் வளர்ச்சியின் பேரில் நம் பசுமையை மறந்துவிட்டால் பாரம்பரியமும் அழிந்துவிடும். ஏனெனில் நம் கலாச்சாரம் இயற்கையோடு இணைந்தது. ஒரு பக்கம் காடுகள் அழிக்கப்படுகின்றன, மறுபக்கம் பாரம்பரிய உணவுகள் நம்மை விட்டு நீங்கி வருகின்றன. இந்த இரண்டையும் மீட்பது நம் கடமை. இன்றைய தலைமுறைக்கு ஒரு கடிதம் போலவே இருக்கிறது இந்த உரை. உங்கள் வீட்டில் மரம் ஒன்று கூட நட்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்வில் தமிழர் பாரம்பரிய உணவுகளைச் சாப்பிடுகிறீர்களா? தண்ணீரை வீணாக்காமல் பாதுகாப்பதாக உறுதி செய்கிறீர்களா? இதெல்லாம் நம் சூழலுக்கும் நம் பாரம்பரியத்திற்கும் செய்யும் உண்மை சேவைகள். ஒரு மரம் வளர்ந்தால் அது பல தலைமுறைகளுக்கு நிழல் தரும். ஒரு பாரம்பரியத்தை பேணினால் அது பல தலைமுறைகளுக்கு அடையாளமாக நிற்கும். முடிவில் நான் கூற விரும்பும் ஒரு சிந்தனை: பசுமை ஒரு இயற்கை அழகு, பாரம்பரியம் ஒரு வாழ்வியல் அழகு. இரண்டும் இணைந்தால்தான் மனிதனின் முழுமையான வாழ்வியல் உருவாகும். மரங்களை நடுவோம், பாரம்பரியங்களை வாழ்வில் கொண்டு வருவோம். இயற்கையும் கலாச்சாரமும் ஒன்றிணைந்து நம்மை நம்பிக்கையுடன் வழிநடத்தட்டும். நன்றி.
வணக்கம்.